அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். இவரை உங்களுடைய வாழ்விலிருந்து விலக்குவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் வலுவாக சந்திக்கக்கூடிய வகையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிந்து சில அதிரடியான மாற்றங்களை மேற்கொள்வதால் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அந்த வகையில் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அக்டோபர் 18ஆம் தேதி முதல் நவம்பர் 11ஆம் தேதி வரை இந்த தருணங்கள்ல குரு பகவான் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சப்தமத்தில் உச்சம் பெறுகிறார். அதற்கு பிறகு வக்ரகதியில் திரும்பி உச்சம் பெற்ற அமைப்பில் டிசம்பர் மாதம் வரை வலம் வருகிறார். டிசம்பர் மாதத்தில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். இதைத் தொடர்ந்து மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் மிகவும் வலுவாக மீண்டும் சப்தமஸ்தானத்தில் அமருவார். இப்படி பல அதிரடியான மாற்றங்களை குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அவருடைய சிறு சிறு நகர்வும் உங்களுடைய வாழ்வின் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி முன்னேறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் இந்த வேளையில் 18ஆம் தேதியா 11ஆம் தேதியா என தேதிகளில் சில குழப்பங்கள் வரலாம். அந்த தேதிகளில் குழப்பம் வருவதற்கு காரணம் குரு பகவானினுடைய நகர்வை இரு முறைப்படி ஜோதிடத்தில் கணக்கிடுகிறார்கள். அதாவது திருக்கணித பஞ்சாகம முறைப்படியும் வாக்கிய பஞ்சாகம முறைப்படியும் கணக்கிடுகிறார்கள். எனவேதான் இந்த தேதிகளில் சில குழப்பங்கள் ஏற்படும். ஒரு வாரம் முன்னதாகவோ அல்லது பின்னதாகவோ இருக்கலாம். அவற்றை கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. குரு பகவான் உச்சம் பெற்று அடுத்த 2 மாதங்கள் வலம் வரப் போகிறார். வக்ரகதியில் நோக்கி நகர்ந்து வலம் வரப் போகிறார். எனவே இந்த வேளையில் சப்தமஸ்தானத்திற்குரிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடமான விஜயாதிபதியாகவும் அதே சமயம் நிம்மதிக்கே உரித்தான மோட்ச இடமாகவும் கருதக்கூடிய மோட்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அதே சமயம் சகாயாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையுமே தகர்த்தறிந்து மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையும் வளர்ச்சியும் மிகவும் நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகவும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் சுப பார்வை அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் தகர்த்தெறியப்பட்டு வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ஜென்மத்தை பார்ப்பதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். எனவே பல வகையில் நன்மை நிறைவாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக நுணுக்கமாக கணித்து பயன்படுத்தி கொண்டால் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் நீச்ச அதிபதியின் அமைப்பால் அமோகமான யோகங்களும் அற்புதமான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக மகர ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் எதையும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. திடீரென பல நல்ல வாய்ப்புகள், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அபரிவிதமாக மகர ராசிக்காரர்களுக்கு, அதிலும் குறிப்பாக உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மன நிம்மதி குறைந்து கொண்டே இருந்த சூழலில் மன நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். வரவை காட்டிலும் செலவு அதிகரித்து வந்த சூழலில் தற்போது செலவை குறைப்பதை விட வரவை அதிகரிக்கக்கூடிய நல்ல நுட்பங்களை கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை வலுவாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறார். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க மற்றொரு கடன் என சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லைகளில் மிக வலுவான நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகிறது. உங்களுக்கு பெரிய அளவில் தொல்லை கொடுத்து வந்த பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உச்சம் பெறுவதால் பல நல்ல காரியங்கள் இல்லத்தில் சிறப்பாக கைகூடும். தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சிறப்பான வாய்ப்புகளும் எதிர்பாராத அற்புதமான நன்மையை தரக்கூடிய சம்பவங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் சீராக அமையும். ஆன்மீக சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் தொழில் சொந்தமாக மேற்கொண்டாலோ அல்லது கூட்டு முயற்சியில் ஈடுபட்டாலோ அனைத்திலும் அமோகமான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கிறது. தனித்து தொழில் துவங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. புதிதாக நிலம் வாங்கி வீடு கட்டி குடியேறக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. உங்களது எண்ணங்கள் அனைத்தும் மிக பெரிய அளவில் ஈடேறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. சரியாக நுட்பமாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அவிட்டம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான உயர்வை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பொருளாதார நிலைமை உயரும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். நட்பு வட்டாரம் விரிவடையும். நல்ல செய்தி நாலாவது திசையிலும் இருந்து உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் சப்தமத்தை வலுப்படுத்தும் குருவின் அமைப்பால் கிடைக்கிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய சிறு முயற்சியிலே வெளிநாட்டு வேலை, நிரந்தர வேலை வாய்ப்பு போன்றவை சாதகமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மிக பெரிய அளவிலான உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இந்த தருணத்தில் கைகூடுகிறது. சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வில்லங்கம் இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்றுவிட்டு வில்லங்கம் இல்லாத சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகள் மிகவும் அற்புதமாக இந்த வேளையில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த நபர் யார் என்று கேட்டால் உங்களுடன் இருக்கும் நபராக தான் பார்க்கப்படுகிறார்கள். ஏனென்றால் உங்களது எதிரிகளை கூட நீங்கள் நன்கு கணித்து அவர்கள் இந்த வேளையில் என்ன செய்வார்கள், என்ன சதித்திட்டத்தை மேற்கொள்வார்கள், என்னென்ன சிரமத்தை உருவாக்குவார்கள் என்பதை கணித்து செயல்படுவதால் அவர்களுடைய சிரமங்களையும் தாக்குதல் யுத்திகளையும் நன்கு கற்றறிந்து அவர்களை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். ஆனால் உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களின் உண்மையான குணத்தையும் அவர்களுடைய எண்ணத்தையும் அறிந்து கொள்ள முடியாத சூழல் உருவாகுவதால் உறுதியாகவே உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராக உங்களுடன் இருப்பவர்கள்தான் பார்க்கப்படுகிறார்கள். எனவே உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களின் உண்மையான குணத்தையும் அவர்களின் உண்மையான நோக்கத்தையும் கண்டறிந்து கொள்வது உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே வேளையில் முற்றிலுமாக உங்களுடன் இருப்பவர்கள்தான் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் என்று சொல்லிவிடலாமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராக இருப்பது நீங்கள்தான் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் தான் பல நேரங்களில் உங்களுடைய வளர்ச்சியை உருவாக்க விடாமல் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராக அமைந்து விடுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் ஒரு செயல் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும், அதை நீங்கள் தான் சிந்தித்திருப்பீர்கள். அதை செயல்படுத்துவதற்கு முன் அதை வேறொருவர் செயல்படுத்தி வெற்றிகரமாக பலன்களை பெற்றிருப்பார். அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது உங்களுடைய எதிர்மறையான சிந்தனை தான். எனவே உங்களுடைய எதிர்மறையான சிந்தனையும் உங்களுடன் இருக்கும் நபரும் தான் உங்களை அழிக்கும் மர்ம நபராக பார்க்கப்படுகிறார்கள். எனவே அவர்களை உங்களது வாழ்விலிருந்து விலக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதால் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் சப்தமத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாகவே கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலையில் மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும். சப்தமம் என்பதால் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் ஈகோவின் காரணமாக பிரிவை நோக்கி சென்ற சூழலில் இந்த தருணத்தில் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு மீண்டும் உங்களுடைய இல்வாழ்வை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பகை உணர்ச்சி நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக செயல்படுவதால் குடும்பத்தில் நல்ல பல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். புதிய கடனை ஏற்க வேண்டிய சூழல் இல்லை. பழைய கடனை அடைப்பதோடு எதிர்கால நன்மையை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவான் இந்த வேளையில் சப்தமத்தில் உச்சம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பானது சிறப்பாக கைகூடுகிறது. அதீத பலத்துடன் மகர ராசிக்காரர்களுக்கு வலம் வருவதால் இந்த வேளையில் நிறுத்தி வைக்கப்பட்ட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாம். மிக முக்கியமான முயற்சி வெற்றிகரமாக அமைவதோடு மனதிற்கு பிடித்த பல திருப்திகரமான சூழல் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நிறைவும் சிறப்பும் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருப்பமில்லாமல் செய்து வந்த பணிகளில் கூட இந்த வேளையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்கிறது. சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பழைய பாக்கிகள் போன்றவை இந்த தருணத்தில் மாறும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் சிறப்பாக தீரும். அதோடு மட்டுமல்லாது பண நெருக்கடி ஏற்படாத வகையில் திட்டங்களை மிகவும் சிறப்பாக செயல்படுத்துவதால் மகர ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி குருவின் உச்சத்தின் காரணமாக உண்டு. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய குரு சுக்கிரனுக்கே குரு உச்சம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. ஏனென்றால் சுக்கிரனுக்கே குருவாக இருப்பவர் குரு பகவான் தான். எனவேதான் இந்த வேளையில் பல்வேறு வகையான கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் திருப்திகரமாக அமையும். இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலம் நிறைந்த ஆதாயம் கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அரசியலில் முன்கூட்டியே பல சிக்கல்களை நன்கு கணித்து செயல்படுவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உண்டு. 2026 தேர்தலை மையமாக கொண்டு மேற்கொள்ளக்கூடிய பல பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய சூழல் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆசிரியரின் ஒத்துழைப்பு கிடைப்பதால் இந்த வேளையில் மாணவர்களின் தனித்திறமையை கண்டறிந்து ஆசிரியர்கள் வழிநடத்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு கல்வியில் வளர்ச்சி காண்பதோடு மாணவர்களுடைய எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் வளர்ச்சி காணக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த வேளையில் மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, போக்குவரத்து துறை, கணினித்துறை மற்றும் ரியல் எஸ்டேட் துறை என இந்த துறை ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவான் உச்சம் பெறுவதால் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் விரைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுவதற்கான சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமையும். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் உறுதியாகவே ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைப்பதோடு பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி அபரிவிதமாக வரக்கூடிய அற்புதமான யோகம் உறுதியாக கிடைக்கும்.